Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா where to study தான் பார்க்க போகிறோம் குரூப் 2க்காக. So first where to study அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம சிந்துவெளி நாகரிகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இது வந்து எந்த புக்கில், எந்த ஸ்டாண்டர்டில், எந்த டேர்மில், எந்த லெசனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு படிக்கிறது தான். ஸோ நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க குரூப் 2வாக இருந்தாலும் குரூப் 2 குரூப் 4ஆக இருந்தாலும் நம்ம ஃபுல் புக் படிக்கணும், 6th to 12th வரைக்கும் ஃபுல் புக்கும் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் வந்து தவறான விஷயம். ஸோ இப்போ நம்ம சிந்துவெளி நாகரிகம்னு எடுத்துட்டோம்னா சோஷியலில் 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1ல் இருக்குது. ஸோ இது மாதிரி வந்து தெரிஞ்சுட்டு படித்தா ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் சிலபஸ் வைஸ் கவர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் படிக்கணும், சிலபஸ் வைஸ் படிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்கள், 6th to 12th history topic. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம ஹிஸ்ட்ரி தான் பார்க்க வரோம். ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரிகம் இது எந்த புக்கில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோஷியலில் 6th புக்கில், அதாவது 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1ல் தேர்ட் லெசனில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோஷியலில் ஹிஸ்ட்ரி டாப்பிக்கில் 9th ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசனில் இருக்குது. அடுத்ததாக எத்திக்ஸில் 11th ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்குது. அடுத்ததாக குப்தர்கள் டாபிக் எடுத்துட்டிங்கன்னா சோஷியலில் 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 3ல் தேர்ட் லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் 7th லெசனில் இருக்குது. அதே மாதிரி எத்திக்ஸில் 12th ஸ்டாண்டர்டில் 5th லெசனில் இருக்குது. ஸோ இந்த எத்திக்ஸ்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு புதுசாக இருக்கும். இதை வந்து உங்ககிட்ட புக்குமே இருக்காது. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா டிஎன் புக்ஸ், ஓகேவா? ஸோ டிஎன் புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெட்லேயே எல்லா புக்குமே அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஹைலைட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் படிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானியம் சோஷியலில் 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1ல் 4th லெசனில் இருக்குது. அதே மாதிரி ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் 10th லெசனில் இருக்குது. எத்திக்ஸில் 12th ஸ்டாண்டர்டில் 5th லெசனில் இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முகலாய பேரரசு சோஷியலில் 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 2ல் செகண்ட் லெசனில் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும் கண்டென்ட் பொறுத்த வரைக்கும். ஸோ 7th standard எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சமாக இருக்கும். அதே மாதிரி ஹிஸ்ட்ரி 11th ஸ்டாண்டர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுட்டு படிக்கணும். ஸோ ஹிஸ்ட்ரிஸ் 11th ஸ்டாண்டர்டில் 14th லெசனில் இருக்குது. எத்திக்ஸில் 12th ஸ்டாண்டர்டில் 5th லெசனில் இருக்குது. மராத்தியர்கள் டாபிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா சோஷியலில் 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 2ல் தேர்ட் லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் 15th லெசனாக இருக்குது. அடுத்ததான் விஜயநகர பாமினி அரசுகள் பார்த்தீங்கன்னா சோஷியலில் 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 2ல் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் 12th லெசனாக இருக்குது. ஸோ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரி 11th standard முடிச்சிருங்க. ஓகேவா? ஸோ நம்ம அதாவது மேஜராக இருக்க புக்கில் இருந்து, அதாவது ஃபர்ஸ்ட்டு நம்ம இதில் டீட்டெயில்டாக படிச்சிருவோம். ஸோ நீங்கள் இதை டீட்டெயில்டாக படிச்சுட்டு 7th standard படிக்கிறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஸோ கஷ்டமாக இருக்கிறத ஃபர்ஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கிறது இன்னுமே வந்து சீக்கிரமாக முடிச்சிடலாம்.
ஸோ அடுத்ததாக பாருங்கள், தென்னிந்திய வரலாறுல சோஷியலில் 6th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 3ல் 4th லெசனில் இருக்குது. சோஷியலில் 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 1ல் 3rd லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 11th standard 5th லெசனில், ஹிஸ்ட்ரியில் 11th standard 9th லெசன்லையும் 11th லெசன்லையும் இருக்குது. இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும் எத்திக்ஸில் 12th ஸ்டாண்டர்டில் 5th and 10th லெசனில் இருக்குது. இந்திய பண்பாட்டின் இயல்புகள், வேற்றுமையில் ஒற்றுமை, இன மொழி வழக்காறு. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபியில் 12th ஸ்டாண்டர்டில் 5th லெசனில் இருக்குது. அடுத்ததாக இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு, சமூக நல்லிணக்கம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிவிக்ஸில் 6th ஸ்டாண்டர்டில், சிவிக்ஸ்னால் என்னன்னு தெரியும் உங்களுக்கு, குடிமையியல், டேர்ம் 1ல் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சிவிக்ஸில் 8th ஸ்டாண்டர்டில் 3rd லெசனில் இருக்குது. சிவிக்ஸ்னால் இது வந்து சோஷியலில் இருக்கும். ஓகேவா? சோஷியலில் இதுவுமே வந்து சோஷியல் புக்கில் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா INM தேசிய மறுமலர்ச்சி, இது ரொம்பவே முக்கியமான டாபிக். சோஷியலில் 10th ஸ்டாண்டர்டில் 5th லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரி 11th ஸ்டாண்டர்டில் 19th லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 12th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள் சோஷியலில் 10th ஸ்டாண்டர்டில் 6th லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் 18th லெசனில் இருக்குது. இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்கள் உருவாதல், பாரதியார், பகத்சிங், அம்பேத்கர் மற்றும் பலர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 10th standard 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் அப்படியே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வகுப்புவாதம் மற்றும் தேச பிரிவினை 12th ஸ்டாண்டர்டில் மட்டுமே இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா யூனிட் 8ல் தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 6th 9th 11th 12th புக்கில் இருக்குது. ஸோ இது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதுதான் நம்மளுக்கு முக்கியம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு சோஷியலில் 6th standard and 9th 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ 9th கிடையாது, 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததான் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இது 10th ஸ்டாண்டர்ட்லேயும் 11th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. அடுத்ததான் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இது சோஷியலில் 6th ஸ்டாண்டர்ட்லேயும் 10th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. அடுத்ததாக ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எழுச்சிகள், இது சோஷியலில் 10th ஸ்டாண்டர்டில் 6th லெசனில் இருக்குது. ஹிஸ்ட்ரியில் 11th ஸ்டாண்டர்டில் 18th லெசனில் இருக்குது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு செவரில் ஒட்டி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ டெய்லி வந்து நம்ம இந்த டாபிக் முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அடுத்ததான் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இது 10th ஸ்டாண்டர்ட்லேயும் 6th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் தமிழ்நாடு சமூக அரசியல் இயக்கங்கள் பரிணாம வளர்ச்சி, நீதி கட்சி, பகுத்தறிவு, சுயமரியாதை இயக்கம், திராவிட இயக்கம் மற்றும் இவ்வியக்கங்களுக்கான அடிப்படை கோட்பாடுகள், தந்தை பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணா. ஸோ இது பார்த்தீங்கன்னா 10th புக்லேயும் 11th புக்லேயும் 12th புக்லேயும் இருக்குது. அடுத்ததாக பாலிட்டி பாருங்கள், இந்திய அரசியல் அமைப்பு மற்றும் முகவுரை. ஸோ இது பார்த்தீங்கன்னா 6th புக்கில் 7th, 8th, 10th, 11th, 12th. So இதில் இருக்குது. ஸோ இது வந்து இன்ட்ரோடக்ஷன், ஓகேவா? ஸோ இந்திய அரசியலமைப்புடைய இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒன்றியம், மாநிலம் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பாலிட்டியில் 12th ஸ்டாண்டர்டில் 7th லெசனில் இருக்குது. அடுத்ததாக குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள், அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். இது 8th standard, 9th standard, 10th, 11th இருக்குது. அடுத்ததாக ஒன்றிய நிர்வாகம், ஒன்றிய நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், மாநில சட்டமன்றம் 8th, 10th, 11th, 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக உள்ளாட்சி அமைப்புகள் மற்றும் பஞ்சாயத்து ராஜ். இது பார்த்தீங்கன்னா 6th social சயின்ஸில் டேர்ம் 3ல செகண்ட் லெசனில் இருக்குது. அதே மாதிரி 9th ஸ்டாண்டர்டில் 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக கூட்டாட்சியின் அடிப்படை தன்மைகள் மற்றும் மாநில உறவுகள், மத்திய மாநில உறவுகள். இது பாலிட்டியில் 12th ஸ்டாண்டர்டில் 5th லெசனில் இருக்குது. அடுத்ததாக மத்திய மாநில உறவுகள் 10th ஸ்டாண்டர்ட்லேயும் வரும். ஸோ இதையும் பார்த்துக்கோங்க. 10th ஸ்டாண்டர்டில் செகண்ட் லெசனில் இருக்குது பாலிட்டி, சோஷியல் சயின்ஸ், ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திய தேர்தல் சிவிக்ஸில் சோஷியலில் 7th ஸ்டாண்டர்டில் இருக்குது, டேர்ம் 1ல் செகண்ட் லெசனில் இருக்குது. அடுத்ததாக 9th standard, 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக இந்திய நீதி அமைப்புகள் சட்டத்தின் ஆட்சி ஸ்டாண்டர்ட் மற்றும் 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல் சிவிக்ஸில் சோஷியல் சயின்ஸில் 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 3ல ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்குது. அடுத்ததாக நுகர்வோர் பாதுகாப்பு அமைப்புகள், இது 7th ஸ்டாண்டர்ட்லேயும் 12th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. அடுத்ததாக மனித உரிமைகள் சாசனம் 8th ஸ்டாண்டர்ட்லேயும் 9th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. அடுத்ததாக ஜாகிரஃபி பாருங்கள், இந்தியா அமைவிடம் மற்றும் இயற்கை பிரிவுகள். இது ஜாகிரஃபியில் 10th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் லெசனில் இருக்குது. அடுத்ததாக பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை மற்றும் காலநிலை, நீர்வளங்கள் மற்றும் ஆறுகள். இது பார்த்தீங்கன்னா 8th standard, 9th standard, 10th, 11th, 12th இருக்குது. மண் அப்படிங்கிற டாபிக் 8th ஸ்டாண்டர்ட்லேயும் 10th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. அடுத்ததாக கனிம வளங்கள் மற்றும் இயற்கை வளங்கள் 6th, 7th, 8th, 10th, 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக காடு மற்றும் வன உயிரினங்கள் 9th ஸ்டாண்டர்ட்லேயும் 11th ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்குது. போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு 7th ஸ்டாண்டர்டில், 10th standard, 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக சமூக புவியியல், மக்கள் தொகை அடர்த்தி மற்றும் பரவல், இனம், மொழியியல் குழுக்கள் மற்றும் முக்கிய பழங்குடியினர். ஸோ இது பார்த்தீங்கன்னா 7th ஸ்டாண்டர்டில், 8th ஸ்டாண்டர்டில், 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கை பேரிடர், பேரிடர் மேலாண்மை, சுற்றுச்சூழல் மாசு காரணங்கள் மற்றும் தடுப்பு நடவடிக்கைகள், பருவநிலை மாற்றம், பசுமை ஆற்றல். ஸோ இது பார்த்தீங்கன்னா 6th, 7th, 8th, 9th, 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 5 and 8th lesson இது.
அதே மாதிரி ஜாகிரஃபியில் இருக்குது. ஜாகிரஃபியில் 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புவியியல், ஜாகிரஃபி சோஷியல் சயின்ஸில் 10th ஸ்டாண்டர்டில் 6th and 7th லெசனில் இருக்குது. அடுத்தது நம்ம எக்கானமி ப்ளஸ் யூனிட் 9 பார்த்துடலாம். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள் பார்த்தீங்கன்னா சோஷியல் சயின்ஸில் 9th standard, 10th standard, 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக ஐந்தாண்டு திட்ட மாதிரிகள், ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக். இது 11th standard, 12th standard இருக்குது. ஓகேவா? 12th ஸ்டாண்டர்டில் இது வந்து எக்கானமி, இது வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டி. ஓகேவா? ஸோ இது ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி டிஎன் புக்ஸில் டைப் பண்ணி பாருங்கள், கூகுளில் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருவாய் ஆதாரங்கள் சோஷியல் சயின்ஸில் 10th புக்கில் இருக்குது. 4th lesson 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காமர்ஸுமே வந்து வணிகவியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ அதில் 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக இந்திய ரிசர்வ் வங்கி சோஷியல் சயின்ஸில் 9th ஸ்டாண்டர்டில் 3rd லெசனில் இருக்குது. 12th standard, 11th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி கொள்கை மற்றும் பணக்கொள்கை 8th standard மற்றும் 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக நிதி ஆணையம், மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி பகிர்வு, சரக்கு மற்றும் சேவை வரி காமர்ஸில் 11th ஸ்டாண்டர்டில் 33rd லெசனில் இருக்குது. அடுத்ததாக இந்திய பொருளாதாரத்தின் அமைப்பு 10th, 11th, 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு உருவாக்கம், நிலச்சீர்திருத்தம் மற்றும் வேளாண்மை, வேளாண்மையில் அறிவியல் தொழில்நுட்பத்தின் பயன்பாடு. ஸோ இது பார்த்தீங்கன்னா 9th, 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. தொழில் வளர்ச்சி, ஊரக நலன்சார் திட்டங்கள், இது பார்த்தீங்கன்னா 7th, 11th, 12th ஸ்டாண்டர்டில் இருக்குது. சமூக பிரச்சனைகள், மக்கள் தொகை, கல்வி, நலவாழ்வு, வேலைவாய்ப்பு, வறுமை. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா 9th, 10th, 11th புக்கில் இருக்குது. ஸோ அவ்வளோதான், நம்ம யூனிட் 9 வரைக்கும் நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் இருக்குது. சயின்ஸ் வந்து ரொம்ப பெரிய டாபிக். ஸோ இப்போ வேண்டாம், நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம டாபிக் வைஸ் நாங்கள் போக போகிறோம். ஸோ போயிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா டெஸ்ட்டு போட போகிறோம். ஸோ ரெடியாக இருங்க. குரூப் 2க்கு நல்லா படிங்க. Thank you all.